ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடுங்கயமாமுகனை செறிவில் சாடும் தனியானை சகோதரனே. வயலூர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த உலகத்தையும் அகில லோகங்களையும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடுகின்ற கந்த பெருமான் ஒருவனே நமது சொந்த பெருமான். அவன் முத்தமிழ் வித்தகன், தத்துவ குழந்தை. அவனை வழிபடுகின்ற அடியார்களுக்கு தாய் தந்தை குரு எல்லாம் அவனேதான். அத்தகைய ஞான பண்டிதனை நெஞ்சார நினைத்து வாயார வாழ்த்தி வழிபடுகின்ற உத்தமமான அன்பர்களுடைய அபய குரலை கேட்டு அவன் ஓடி வந்து அருள் செய்த அற்புதங்கள் புராண காலத்திலே மட்டுமன்றி நாகரீக போர்வையிலே மறைந்து எங்கேயோ போய்கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலும் தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இத்தகைய அதிசயங்களால் அருள் பெற்ற உத்தமமான பக்தர்கள் தங்கள் வாழ்வில் நடந்த தெய்வ திருவிளையாடல்கள் அந்தரங்க பக்தியின் காரணமாக சொல்லாமலேயே விட்டுவிடுகிறார்கள். அதனால் செய்தித்தாள்களில் வருவதில்லை. இந்த காரணத்தினாலே வெளி உலகங்களுக்கு இறைவனுடைய அருள் திருவிளையாடல்கள் தெரியாமலேயே மறைந்து விடுகின்றன. ஆண்டவன் ஆறுமுக பெருமான் செய்த அரிய பெரிய அற்புத திருவிளையாடல்களில் ஆறினை மட்டும் வகுத்தும் தொகுத்தும் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். கவிஞன் கவி பாடி கந்த பெருமானை பாடி மகிழ்கின்றான். சிற்பி சிலை வடித்து செவ்வே பெருமானை செப்பி சிறப்பு செய்கின்றான். அதுபோல சினிமா படமெடுத்து பரமனுடைய பக்தியை பாரெங்கும் பரப்புவதற்காக இந்த தெய்வீக பேரவை கூட்டப்பெற்றிருக்கின்றது. இந்த நல்ல முயற்சி வாழ்க வளர்க. அன்பர்களே, எம்பெருமானுடைய நான் சொல்ல போகின்ற 6 சம்பவங்களில் முதல் சம்பவம் தமிழகத்தின் மேற்கு கோடியில் கோயம்புத்தூருக்கு 7வது கல்லில் அமைந்துள்ள மருதமலை. அன்று தைப்பூச தேர் திருவிழா.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? குங்குமணி நாட்டினிலே புனித மலை எந்த மலை?
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை மருதமலை முருகா மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மணமிகு சந்தனம் அழகிய குங்கும ஐயா உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே, ஆ ஆ ஆ ஆ. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே, நாடியல் வினை தீர நான் வருவேன், நாடியல் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவே. அஞ்சுதல் நிலை ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உள்ளே எட்டுவே. ஆ மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. சக்தி திருமகள் முத்து குமரனை மறவே நான் மறவேன், பக்தி கடலன பற்றி பெருகிட வருவேன் நான் வருவேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவேன், பக்தி கடலன பற்றி பெருகிட வருவேன் நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது யாரு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம் அது யாரு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருளியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருளியே சரவணனே. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணையை எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணை எழுவது. வருவா குகனே வேலையா மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.